அண்மை செய்தியை பார்க்கிறோம். காலாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தனியார் பள்ளிகளில் இதுபோன்று சிறப்பு பாடங்கள் வகுப்புகள் எடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் லிபிகா இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். லிபிகா, தனியார் பள்ளி இயக்குநரகம் என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கிறது?
காயத்ரி, தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் பள்ளிகளுடைய இந்த காலாண்டு தேர்வு என்பது இன்றைய தினம் நிறைவடைய இருக்கின்றது. செப்டம்பர் 15ஆம் தேதி 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வு என்பது தொடங்கி இன்றுடன் நிறைவடைய இருக்கின்றது. அதே போன்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி தேர்வானது தொடங்கி நிறைவடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது நாளை முதல் காலாண்டு தேர்வுகள் விடுமுறை என்பது அளிக்கப்பட இருக்கின்றது. மீண்டும் வகுப்புகளானது 6ஆம் தேதி தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் வகுப்புகள் திறக்கப்பட இருக்கின்றது. கிட்டத்தட்ட 9 நாட்கள் இந்த முதல் பருவ விடுமுறை நாட்கள் என்பது விடப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த 9 நாட்களையும் சிறப்பு வகுப்புகள் என்பது தனியார் பள்ளிகள்ல நடத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக விதிமுறைகளை மீறி சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் சார்பில் ஒரு சுற்றறிக்கை என்பது அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அந்த சுற்றறிக்கையை பொறுத்தவரை விடுமுறை நாட்கள்ல சிறப்பு வகுப்புகள் எதுவும் எடுக்கக்கூடாது எனவும் அதை மீறி வகுப்புகள் நடத்தினால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது சுட்டிக்காட்டி அறிக்கை என்பது அளிக்கப்பட்டிருக்கின்றது. காயத்ரி.
நன்றி லிபிகா, விவரங்கள் இணைந்து வழங்கியமைக்காக.